பாலியல் வன்கொடுமைகளை தவிர்க்க வீட்டிலேயே இருங்கள் என்று Gujarat காவல்துறையால் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் வன்கொடுமைகளை தவிர்க்க வீட்டிலேயே இருங்கள், நள்ளிரவு விருந்துகளில் கலந்து கொள்ளாதீர்கள், அங்கு நீங்கள் பாலியல் வன்கொடுமைக்கோ அல்லது கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கோ உள்ளாகலாம் போன்ற வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் அகமதாபாத் நகரின் பல இடங்களில் ஒட்டப்பட்டிருந்தன. இதுகுறித்து விளக்கமளித்த அகமதாபாத் காவல்துறை, இந்த போஸ்டர்களை ஒட்டியது தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்றும் போக்குவரத்து காவல்துறை விழிப்புணர்விற்காக இதற்கு நிதி உதவி மட்டுமே அளித்ததாக கூறியுள்ளது. ஆனால் சுவரொட்டிகள் முன்கூட்டியே காவல்துறையினரிடம் காண்பிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டவுடன் போஸ்டர்கள் அகற்றப்பட்டன அகமதாபாத் காவல்துறை தெரிவித்துள்ளது. பாலியல் வன்கொடுமைகளை தவிர்க்க வீட்டிலேயே இருங்கள் என்று Gujarat காவல்துறையால் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் வன்கொடுமைகளை தவிர்க்க வீட்டிலேயே இருங்கள், நள்ளிரவு விருந்துகளில் கலந்து கொள்ளாதீர்கள், அங்கு நீங்கள் பாலியல் வன்கொடுமைக்கோ அல்லது கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கோ உள்ளாகலாம் போன்ற வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் அகமதாபாத் நகரின் பல இடங்களில் ஒட்டப்பட்டிருந்தன. இதுகுறித்து விளக்கமளித்த அகமதாபாத் காவல்துறை, இந்த போஸ்டர்களை ஒட்டியது தன்னார்வ தொண்டு நிறுவனம் என்றும் போக்குவரத்து காவல்துறை விழிப்புணர்விற்காக இதற்கு நிதி உதவி மட்டுமே அளித்ததாக கூறியுள்ளது. ஆனால் சுவரொட்டிகள் முன்கூட்டியே காவல்துறையினரிடம் காண்பிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டவுடன் போஸ்டர்கள் அகற்றப்பட்டன அகமதாபாத் காவல்துறை தெரிவித்துள்ளது.